ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்மை பார்த்து சுயம் பகவான் திருப்தி அடைகின்றார். நாம் அந்த அளவிற்கு பாக்கியவான் ஆத்மாக்களாவோம். சுயம் பகவான் நம்முடன் இருக்கின்றார், திருப்தி அடைகின்றார் என்பதை நாம் அனுபவம் செய்கின்றோமா? பல பிறவிகள் நாம் பக்தி செய்து வந்தோம், அவர் மீது அதிகமாக அன்பு செலுத்தினோம். எந்த ஒரு ஆத்மா அவருடைய கட்டளைப்படி நடக்கின்றதோ, உள்ளார்ந்த அன்புடன் உண்மையான உள்ளத்துடன் அவருடைய காரியங்களுக்கு யார் உதவிகளை செய்கின்றார்களோ, உண்மையான மனதுடன் இருந்து கொண்டு யோக யுக் நிலையில் யார் இருக்கின்றார்களோ, உண்மையான சொரூபத்தில் யார் நிலைத்திருக்கின்றார்களோ, ஆத்மாவின் சொரூபத்தை புரிந்திருந்து அதில் நிலையாக இருப்பது, பரமாத்மாவின் சொரூபத்தை புரிந்து கொண்டு புத்தியின் மூலமாக தொடர்பு கொள்வது, நாடகத்தினுடைய அனைத்து காட்சிகளை பார்த்தாலும் நாடகத்தை புரிந்து கொண்டு மனோநிலையை ஆடாமல் அசையாமல் ஸ்திரமாக வைத்துக் கொள்வது, இப்படிப்பட்ட ஆத்மாக்களிடம் சுயம் பகவான் கூடவே இருப்பார், திருப்தி அடைவார். அவர் மீது அன்பு செலுத்துவது என்பது ஒரு பாடமாகும். அவருடைய காரியங்கள் மீது எந்த அளவிற்கு நமக்கு அன்பு இருக்கின்றது, அவருடைய படிப்பின் மீது எந்த அளவிற்கு நமக்கு அன்பு இருக்கின்றது என்பதை சோதியுங்கள். அவர் கூறுவதை நாம் நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வருவதுதான் உண்மையான அன்பின் அடையாளமாகும். பகவான் நம்மை பார்த்து திருப்தி அடைந்து விட்டார். ஆகவேதான் நம்முடன் இருந்து கொண்டு நமக்கு வரதானங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். பாப்தாதா ஒரு முறை கூறினார், குழந்தைகளே, உங்களுக்கு எந்த வர வேண்டுமோ அது இன்று உங்களுக்கு கிடைக்கும் என்று. எந்த அளவிற்கு சுயம் பகவான் குழந்தைகள் மீது அன்பு வைத்து திருப்தி அடைந்திருந்தால் இந்த வார்த்தையை கூறுவார் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். விசேஷமான நாட்களில் விசேஷமான காரியங்களை நாம் செய்கின்றோம். பரம சத்குரு நமக்கு வரதானத்தை வழங்குகின்றார். வரதானத்தை பெற்றுக்கொள்வதற்காக நம்முடைய புத்தியை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிரபுவின் அன்பில் யார் மூழ்கி இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் பிரபுவின் வரதானங்கள் கிடைக்கின்றது. யார் நீண்ட நாட்கள் ஈஸ்வரிய நஷாவில் இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் பிரபுவின் வரதானம் கிடைக்கின்றது. யார் தினந்தோறும் சூட்சுமலோகத்திற்கு சென்று பாப்தாதாவிடம் திருஷ்டியை பெற்றுக்கொண்டு பாபாவின் வரந்தரக்கூடிய கரங்களை நம் தலைமீது வைத்துக்கொண்டு பாபா வரத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் என்ற அனுபவத்தை யார் செய்கின்றார்களோ அவர்களுக்கு வரதானங்கள் கிடைக்கின்றன. வரதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி உள்ளவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். சில நாட்களுக்கு மட்டும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் அதிகாலை அமிர்த வேலை நேரத்தில் சூட்சுமலோகத்திற்கு செல்லுங்கள். பாபா தாமரை மலர் மீது அமர்ந்து கொண்டிருக்கின்றார். சிவபாபா பிரம்மாவின் இருபுருவ மத்தியில் ஜோதியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார். பரம சத்குரு பாபா கள்ளங்கபடமற்றவர், இரு புருவ மத்தியில் அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார். பாபா அவருடைய வரந்தரக்கூடிய கரங்கள் மூலமாக நமக்கு திலகமிடுகின்றார். சுயம் பகவான் இப்பொழுது வரதானத்தை வழங்குகின்றார். அதை நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். அதை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றன. இருபத்தோரு நாட்களுக்கு மட்டும் நீங்கள் அமிர்த வேலை நேரத்தில் இந்த அபியாசத்தை செய்யுங்கள். முழு நாளும் காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் அமிர்த வேளையில் உங்களுக்கு பாபா கொடுத்திருக்கக்கூடிய வரதானத்தை அனுபவம் செய்யுங்கள். பலமுறை சுயம் பகவான் பரம சத்குருவிடமிருந்து எனக்கு இந்த வரதானம் கிடைத்துவிட்டது என்ற நஷாவில் இருங்கள். அதை பயன்படுத்துங்கள். பயன்படுத்துவதற்கான விதி என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய பார்வை யார் மீது விழுகின்றதோ அவர்களுடைய துக்கம் விலகிவிட வேண்டும் என்ற அனுபவத்தை செய்ய வேண்டுமென்றால் அமிர்த வேளையில் சூட்சுமலோகத்திற்கு சென்று பாபாவிடம் வரதானத்தை பெற்றுக்கொண்டதை அனுபவம் செய்யுங்கள். அனைத்து ஆத்மாக்களின் துக்கத்தை விலக்கி சுகத்தை தரக்கூடிய ஆத்மா என்ற வரதானத்தை பாபா எனக்கு கொடுத்து விட்டார். அதை நினைவில் கொண்டு வாருங்கள். பிறகு அவர்களை ஆத்மீக சொரூபத்தில் பார்த்து திருஷ்டி கொடுங்கள். இவர்களுடைய துக்கம் விலகி போகட்டும் என்று. அதே போன்று தடைகளை வென்ற ஆத்மா, தடைகளை அகற்றக்கூடிய ஆத்மா, இந்த வரதானத்தை நினைவு செய்யுங்கள். திருஷ்டி கொடுங்கள். எண்ணத்தை உருவாக்குங்கள். இவர்களுடைய தடைகளும் அகன்று விடட்டும் என்ற வரத்தை கொடுங்கள். மற்றும் யாருடைய மனம் புத்தி ஸ்திரமாக இல்லாமல் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றது என்றால், மிகவும் குழப்பத்தில் இருக்கின்றார் என்றால், பாபாவிடமிருந்து நாம் அமிர்த வேளையில் வரதானத்தை பெற்றுக்கொண்டோம். யார் மீது நம்முடைய பார்வைப்படுகின்றதோ அவருடைய மனம் அமைதியாகட்டும் என்று ஏகாகிரதா நிலையில் மனதை வைத்துக் கொண்டு அந்த வரதானத்தை நினைவு செய்து அவர்களுக்கு திருஷ்டியை கொடுங்கள். பிறகு எண்ணத்தை உருவாக்குங்கள். இது போன்ற அனுபவங்களை செய்யும் பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு அதிகமான உதவிகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். வரதானங்கள் கடுமையான விஷயங்களையும் சகஜமாக மாற்றிவிடும். பிறகு நம்முடைய வாழ்க்கையில் அனுபவங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கை சகஜமாகிவிடும். சரளத்தன்மை உள்ளவர்களாக மாறிவிடுவோம். அநேக ஆத்மாக்களுக்கு வரதானங்களை கொடுத்து அவர்களுடைய துக்கத்தை நாம் அகற்றி விடுவோம். இதனுடைய நினைவு சின்னமாகத்தான் பக்தியில் நம்முடைய மூர்த்திக்கு முன்னால் சென்று பக்தர்கள் வரதானத்தை பெறுகின்றார்கள். அவர்களுக்கும் இந்த அனுபவங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வரதானத்தை விசேஷமாக உங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக தாரணை செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.